இதுல
ஓ, இது வந்து எங்களோட உடம்புகள் பூச்சிகள் கிருமிகள் தத்துவங்களுக்கு உடம்பு வருத்தங்களுக்கு நல்லதாகும்.
ஓ
எத்தனையோ செல்லுகள் பட்டெல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு கணக்கை போட்டுது.
ஓ ஆமா ஆமா.
சரியே, இந்த பனங்காய் விழுந்து எடுக்க மனுஷர் இல்லாட்டி வேந்து வடலிக்கு ஆகுது.
ஓ ஓ எனக்கு வந்து நொங்கு வெட்டி தந்திருக்கிறார். வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா இந்த இடம் வந்து கைதடி நுணாவில். என்ன கைதடி நுணாவில் என்ற இடம்.
கையெழுநாள்.
இது வந்து முன்னுக்கு இருக்கிறது வந்து ஏ ஒன்பது வீதி. ஏ ஒன்பது வீதியில நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா அந்த கைதடி பாலம், பாலத்துக்கிட்ட தானே, கைதடி பாலத்துக்கு வந்து பக்கத்துல இருக்கிற இடம் தான் இந்த இடம்.
ஓமாம், பாலம் பக்கத்தில்.
இப்ப பாத்தீங்கன்னா நொங்கு சீசன். நொங்கு சீசனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நிறைய இடத்துல வந்து நொங்கு வந்து விற்கணும். இப்ப நான் இந்த ஐயா இந்த கடையில வந்திருக்கிறேன். இந்த ஐயா இந்த நொங்கு வியாபாரத்தை செய்கிறார். இந்த ஐயா எப்படி இந்த வியாபாரத்தை செய்கிறாருன்னு சொல்லி நான் கேட்டு பார்க்க போறேன். ஆஹ் இப்ப வந்து இப்படியான நொங்கு எல்லாம் காண்றது குறைவு. ஏன்னா பனை மரத்தையே வந்து நிறைய வந்து அழிச்சு போட்டினோம். அதுக்கு காரணம் எங்கிற நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தில வந்து நிறைய பனைமரம் போட்டுது. அதே நேரம் தற்போது வேற வேற தேவைகளுக்காக பனைமரத்தை வந்து வெட்டினோம். இந்த கட்டடங்கள் அமைக்கிறது அவ்வாறான தேவைகளுக்காகவும் வந்து இந்த பனைமரம் வந்து இப்பவும் வந்து வெட்டப்பட்டு கொண்டுதான் வருது. ஒரு அழிஞ்சு வாரது மரமா இருக்கு. ஆஹ் பனையை வச்சு கொண்டு நிறைய உணவுகளை செய்யலாம். பனை வந்து நின்றாலும் ஆயிரம் பட்டாலும் ஆயிரம் சொல்லி என்ன, நின்றாலும் வந்து ஆயிரம் பெரிய நிற்கும்.
ஓமாம்
அதாவது பட்டாலும் என்று சொல்லி நாங்கள் அதை மரங்களை பயன்படுத்திக்க வந்து அது வந்து நிறைய காலம், அதுக்காகத்தான் சொல்றேன், மரங்களை பயன்படுத்திக்க வந்து நிறைய காலம் வந்து அந்த மரங்கள் வந்து நிற்கும்.
ஓ ஓமாம்.
ஆஹ் பனையை வச்சுக்கொண்டே நாங்கள் நிறைய அதுல வந்து தொழில்களை வந்து செய்யலாம். பனம் தொழில் வந்து நிறைய இருந்தது. இன்றைக்கு பனம் தொழில் வந்து குறைவடைஞ்சு கொண்டு போட்டுதுன்னா சொல்லணும்.
ஆ,
பனையை நம்பி நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வாழ்வாரத்தை கொடுத்த ஒரு தொழில் இன்றைக்கு வந்து குறைவடைஞ்சு கொண்டு போட்டுது. அந்த பனம் தொழிலை வந்து நாங்கள் ஊக்கப்படுத்தணும்ன்றதுக்காக தான் இவ்வாறான காணொலிகளை பதிவு செய்கிறோம். இப்ப நான் இந்த ஐயாவோட கதைச்சு இந்த கடை எப்படி செய்யணும், எப்படி இதுல லாபம் வருதுன்னு சொல்லி கேட்டு சொல்றேன். தொடர்ந்து இந்த காணொலி இறுதி வரை பாருங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி எப்படி நொங்கு வியாபாரம் போகுது?
நொங்கு வியாபாரங்கள் ஓரளவுக்கு போகுது ஐயா ரோட்டில்.
ஆஹ் கனகாலமா செய்கிறீங்களோ?
இல்லை இல்லை, நொங்கு சீசனுக்கு தான் இப்போ ரெண்டு ஒரு மாதம் ஒரு மாதம்.
தன்னொரு மாதம் தான். ஆஹ் இந்த நொங்கு உங்களுக்கு எப்படி கிடைக்குது, என்ன மாதிரி எடுக்கிறீங்க?
இந்த நொங்கு தம்பி பனையில் ஏறி நாங்கள் வெட்டி கொண்டு வாரோம்.
ஆ நீங்களா வெட்டி கொண்டு வர நீங்க?
ஓ ஓ,
ஆஹ் நீங்களா தான் வெட்டுறது. ஆஹ் இப்ப எப்படி இப்ப வந்து இதுல காலம் வந்து எவ்வளவு காலம் என்ன இருக்கும்?
இது கீழே வெட்டினால் ரெண்டு நாள் மூணு நாளையில் பழாய்.
பழுதாயிரும். இந்த இந்த நொங்கின் இப்ப நொங்கு காலம் தானே இப்ப, இன்னும் எவ்வளவு காலம் இந்த காலம் இருக்கும்?
ஓ, இப்போ நொங்கு காலம் இன்னும் ஒரு மாதம் இருக்கு.
இன்னும் ஒரு மாதம் இந்த நொங்கு இருக்கும். அப்புறம் அதுக்கு பிறகு சீக்கிரம் ஆயிரும் என்ன, அதுக்கு பிறகு நொங்கு ஆயிரும் என்ன.
அதுக்கு பனங்காய் ஆகிவிடும்.
ஒரு நொங்கு ஒன்று வெட்டுங்க பாப்போம்.
இதுல என்ன மாதிரி இது வந்து என்னத்துக்கு நல்லது? என்ன இதுல மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்கும்?
ஓ, இது வந்து எங்களோட உடம்புகள் பூச்சிகள் கிருமிகள் தத்துவங்களுக்கு உடம்பு வருத்தங்களுக்கு நல்லதாகும்.
ஓ நல்ல சாமான்.
ஓ, சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த தண்ணீரை
ஆ ஓ
வெகுர் வார நேரம் அள்ளி பூசலாம்.
ஓ பயிருக்கும் பூசலாம்.
ஓ, வெகுருக்கு பூசுறது.
ஆ
குழந்தைகளுக்கு மேல் வழியை பிரட்டி போட்டு பேருந்து குளிக்க வாக்கலாம்.
ஆ ஆ மற்ற இது ஒரு குளிர்மையான சாப்பாடு தானே என்ன?
ஓமா, நல்ல வெக்க நேரத்தில் கிளறி குடித்த மாதிரி ஒரு குளிரான சாப்பாடு.
வெக்க காலத்துக்கு ஒரு நல்லது என்ன? ஆ ஆ இன்றைக்கு வந்து பனை மரங்கள் எல்லாம் குறைஞ்சு கொண்டு போகுதுன்னு சொல்லி நம் எல்லாம் தரிச்சு அப்படி இப்படி என்று சொல்லி அதால வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி எங்களோட பனை மரத்தை அழிகிறதால வந்து என்ன விளைவுகள் வந்து வரும்?
பனைமரத்தால் வந்து எத்தனையோ செல்லுகள் பட்டெல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு கணக்க போட்டுது.
ஓ ஆமா ஆமா.
சரியே, இந்த பனங்காய் விழுந்து எடுக்க மனுஷர் இல்லாட்டி பேந்து வடலிக்கு ஆகுது, திரும்ப எல்லாம் வடலிக்கு ஆகுது.
ஓ ஓ எடுக்க ஆக்களில் அடி திருப்ப உடலையா? ஓ ம். முந்தி வந்து பனையை நம்பி நிறைய தொழில்கள் வந்து செய்தாக்கள் வந்து இருக்கிறார், பணம் தொழில் என்று சொல்லி.
ஓ ஓ,
இப்ப வந்து அந்த தொழில் வந்து எப்படி இருக்கு? இப்ப வந்து குறைஞ்சிருக்கோ என்ன மாதிரி? அதுல
இப்போ வந்து அந்த தொழில்கள் எல்லாம் குறைஞ்சி குறைஞ்சி போச்சு.
தொழில் எல்லாம் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
ஓ
பனையில வந்து கல் எடுக்கிறது, மற்ற அதை கருப்பணி எடுத்து பனங்கட்டி ஆக்குறது, அது எல்லாமே குறைஞ்சிட்டு என்ன
ஓ, அதுகளெல்லாம் குறைஞ்சி. சில இடங்கள்ல பனை இல்லை, அழிஞ்சு போச்சு.
பனையே இல்லாம போச்சு.
பனை நின்றடைச்சாவே அழிஞ்சு போச்சு.
ஆஹ் சரி பாருங்க, இப்ப ஐயா எனக்கு நொங்கு ஒன்று தந்திருக்கிறார். இதுல வந்து விற்கிறார். என்ன விலை விற்கிறீங்க நொங்கு? எப்படி உங்களுக்கு வியாபாரம் போகுது?
ஆம், ஐம்பது ரூபாய்.
ஒரு நொங்கு ஐம்பது ரூபா விற்கிறீங்க.
ஓ, வியாபாரம் சில நேரம் வரும், சில நேரம் வராது.
வியாபாரம் எப்படி இருக்கு? ஆஹ்
சிங்களாக்கள் வந்தால் தான் சில நேரம் குடிப்பின
ஆஹ் எங்கட யாழ்ப்பாணாக்கள் வந்தா குறைவா இருக்கும்.
குறைவு.
குறைவு என்ன?
ஓ,
ஏன்னாண்டா அங்க எல்லா இடம் அவை கூடுதலா இருக்கும் என்ன?
இருக்கிறபடியா குடிக்கிறது குறைவு.
ஆஹ் ஆஹ்
அவை தங்கண்ட வளவுகளுக்கு கிடைக்கிறதையும் பற்றி குடிப்பின.
ஆமா ஆமா. ம் இதுல பாருங்க, இந்த ஐயா இதுல வித்து கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து எப்படி ஐயா இருக்கு? இடத்தை சொல்லுங்க.
இதை கைதடி உணாவில் உணாவில்
கைதடி நுணாவில். நுணாவில் என்ற இடத்தை வந்து ஐயா விற்கிறார். நீங்க இந்த வீதியால போனீங்கன்னு சொன்னா இதுல வந்து வேண்டி ஐயாட்ட குடிக்கலாம். இந்த இடம் ஏ ஒன்பது வீதி தானே என்ன?
ஓமோ
ஏ ஒன்பது வீதி, அதாவது வந்து யாழ் கண்டி வீதிதான் இந்த இடம் இருக்கு. ஐயா உங்களோட பேர் என்ன?
செல்வம்.
செல்வம். இந்த தொழிலை வந்து நீங்கள் இல்லாத காலத்துல வேறு என்ன செய்வீங்க?
இந்த தொழிலை நாங்கள் இல்லாத காலத்தில் ஒரு கச்சான வரது விற்போம்.
ம் ஆ
ஆ, ஒரு பழ வகைகளை வாடகைக்கு வாங்கி அந்த விற்போம் இந்த கடையில்.
ஆ ஆ
அப்படி போகுது எங்கிற காலங்கள்.
ஆ என்ன நான் வந்து கன காலத்துக்கு பிறகு நான் உங்க குடிக்கிறேன். ஐயா சொன்ன மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் எல்லாமே இதுல வந்து இருக்கு என்ன?
ஓமோ,
சின்னாக்கெல்லாம் கொடுக்கலாமா ஐயா?
சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கு இல்லாததும் கொடுக்கலாம்.
எல்லாரும் கொடுக்கலாம், ஒருவருக்கும் ஒரு பிரச்சனையும் செய்யாது.
ஓமோ, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
இனி அந்த நான் சொன்ன தண்ணி, இந்த நொங்கு தண்ணி இருக்குல்ல, ஆ, தண்ணிகளெல்லாம் பிள்ளைகளுக்கு தொட்டு வெகுர்களுக்கு பூசுறோம்.
ஓ இந்த எப்படி வாரதா நீ என்ன பகிராக்கு பூசினா நல்லது.
ஓ, அது இல்லாமல் போகும் அந்த கிருமி.
ம்
இதால ஒரு விஞ்ஞானமும் இல்லை, ஒன்றும் செய்யாது.
ஒரு விக்னமும் செய்யாது. சில சாப்பாடை சாப்பிட்டா வயிறுகளுக்கு கோளாறு அப்படி இருக்கும். ஆனா இதுக்கு அப்படி அப்படி இந்த நொங்கு வந்து கொடுக்காது.
அப்படி இந்த பிரச்சனையில கூட அது கொடுக்காது.
ம்
இது ஒரு காலத்தில் வந்து எல்லாரும் குடிக்க ஆசைக்கு தானே குடிக்கிறோம்.
ம் ஓ
ஆசை குடிக்க என்னன்னு சொல்லி என்றால் எல்லா நேரமும் குடிக்கலாம், விரையலாம், விராது.
எல்லாரும் குடிக்கிறா? ஓ எல்லாரும் வராது இந்த காலத்துல இது ம்
இந்த காலத்தில் வெறும் இன்னொரு மாதம் போக பனங்காயாகி விடும்.
பனங்காயில. ம்
இந்த பனம் பனங்காய் எடுத்து பின்னாட்டு செய்யலாம்.
ம் அதுகள் எல்லாம் இப்ப இல்லாம போட்டுது என்ன?
அப்படி பின்னாட்டுகளில் அதுகளெல்லாம் இப்போ இல்லை, செய்கிறதா அந்த பெரிய ஆட்கள் இல்லை, இப்போ ஆட்கள் செய்யலாம்.
ம் ஆட்கள் வந்து ஓ தம்பி கொஞ்சம் முன்னுக்கு பிடிங்க, இருட்டா இருக்கேன் முன்னுக்கு. இங்கே வா, இந்த பக்கம். இந்த பனங்காய் வச்சு இந்த அதாவது பனை மரத்தை வச்சுக்கொண்டே நிறைய உணவு வகைகள் முந்தி தயாரிக்கிறதானே என்ன?
ஓமம்
அதுகள் எல்லாமே இப்ப வந்து காண கிடைக்குது இல்லை என்ன? உண்டு புழுக்கொடியல் இல்லை, குறைஞ்சிட்டது.
இப்போ இல்லை, புழுக்கடிக்கல் இல்லை, ஓ ஓ பினாட்டு இல்லை, பானை பினாட்டு போடுறது அது இல்லை.
மற்ற இந்த பெனாட்டை வந்து காண கிடைக்காதா? ஓ ஓ
அப்படி கன விஷயங்கள் இதோட இல்லாமல் போட்டு.
ம் மற்றது இப்ப பனங்கட்டியே வந்து இந்த கருப்பணியில இருந்து இதாண்டு தான் எடுக்கிறது.
ஓமாம் ஆமாம்,
ஆனா அதே வந்து இப்ப நாங்கள் நம்பி வேண்டிய இல்லாம கிடக்கு போய் என்னத்துல அதை செய்கிறாங்கன்னு செய்யாங்கன்னு தெரியாம கிடக்கு.
செய்கிறாங்கன்னா அதை நம்பி வாங்கலாம்.
உண்மையில வந்து ஆஹ் கருப்பணியை வச்சு செய்யணுமோ இல்லாட்டி வேற சீனி பானையை வச்சு எல்லாரும் அதை மருத்துவ தேவைக்காக எடுக்கிறது.
ஓமா ஓ ஓமா அது
ஆனா அது சரியா வந்து எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு தெரியாம கிடக்கு சந்தையில இருக்கிறதுல பார்க்க என்ன
ஆமாம் ஆமாம். அது ஒரிஜினல் கருப்பணிண்டு கருப்பணியெல்லாம் செய்யணும், வேறு விதமாக செய்யணுன்றதை பற்றி தெரியாது.
தெரியாது. செல்வம். ம் இதுகளும் வந்து வேற தேவைகளுக்கு பயன்படுமோ?
இதுகள் வந்து இருக்கலாம் தம்பி, காய விட்டால் இருக்கலாம்.
எரிக்கலாம், ஆடு மாடு கொடுக்கலாம்,
ஆடு மாட்டுக்கு சீவி போ சாப்பாடு போ ஓ ஆடுகளுக்கு மாடுகளுக்கு எல்லாம் சீவி வைக்கிறான்.
ஆடு மாட்டுக்கும் சாப்பாட்டா கொடுக்கலாம். ம் ம் பாருங்க இந்த ஐயா இந்த கடை இருக்கா காட்டுறேன் பாருங்க. இங்கே இதுல வந்து நொங்குகள் வந்து இருக்கு, ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு. ஆனா ஐயா தான் இதை கஷ்டப்பட்டு இந்த வயசுல நீங்க பனைமரம் ஏறுவீங்களே,
இந்த எந்த பிள்ளை குட்டிகளுக்கு வரைக்கும் வெட்டி தாரதே.
அவையல் பட்டி தருவீங்க, அதுக்கு நீங்க கொண்டு வந்து விற்கிறீங்க.
ஆ ஆமாம்,
ஆ ஆ பாருங்க இதுல வந்து இந்த நொங்கு விற்கிற சில கா இதோட வந்து இந்த கடையில வந்து சோளமும் இருக்கு. பாருங்க சோளமும் வந்து ஐயா வந்து விற்கிறார். இது வந்து நீங்க ஒவ்வொரு காலத்துக்கு காலம் தொழிலை வந்து மாத்து பண்ணி தான் இருக்கு. ஏனெண்டா இந்த நொங்கு வந்து தொடர்ச்சியா வந்து இருக்காதானே என்ன?
இருக்காது இருக்காது.
இருக்காது. இந்த மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல வந்து இல்லாம போனோம்னா ஐயா வந்து இந்த கடை வந்து நிரந்தரமா இருக்கிறேன்.
ஓ
நான் அதில் போறேன், நான் இந்த ஒன்பது வீதியால போய் பார்த்து கொண்டு போனேன்.
ஓம் ஓ ஆமாம்
கடை வந்து தொடர்ச்சியா இருக்கிறது.
ஓ
ஆனா இந்த விற்கிற பொருட்களை வந்து ஐயா மாத்துவார். ஏனென்றா தொடர்ச்சியா அந்த நொங்கு இருக்காது, நொங்கு காலத்துக்கு நொங்கு விற்கிறது என்ன.
ஓம் ஓ
ம்
பல பல வகைகள் வர காலத்தில் அதுகளை வாங்கி வந்து போடுவோம். கச்சான வரத்து விற்போம்.
ஓ ஆமாம் ஆமாம். எப்படி இதனால உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைக்குமோ காணுமோ?
இதுகள் எங்களுக்கு என்ன ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஒரு நாளைக்கு வரும்.
சில நேரம் அதுவும் இல்லாமல் போவோம்.
ஆ அதுவும் இல்லாம போகும்.
அதெல்லாம் நம்பி சொல்லிடலாம்.
வியாபாரத்தை வந்து சொல்லல பாருங்க, அது சின்ன கடை தானே ஐயா.
ஆ ஆமாம்.
அது வந்து இந்த வீதியோரத்துல கிடக்கிற சின்ன ஒரு கடை பாருங்க, ஓலையால தான் வந்து மேய்ஞ்சி வந்து வச்சிருக்கு. எத்த எத்தனை மணி மட்டும் இந்த கடை வந்து இருக்கும்?
இது நாங்கள் சோழன் விற்றால் அஞ்சு மணி ஆறு ஏழு மணியோட பூட்டி போடுவோம்.
ஓ
சோழன் விழப்படையிலேன்னு சொல்லியிருந்தா அது விற்க மட்டும் ஒன்பது மணி ஆகட்டும் இருந்து விற்று தான் போவோம்.
ஆ
இல்லாட்டி அதுலேயே உருப்பட்ட கழிவுகளே போகுது.
ஆமாம் ஆமாம், அதே கடை தான் என்ன?
ஓ, அது காசுக்கு வாங்கி கொண்டு வர சாமான்.
ம். ஓ, இதெல்லாம் எங்க உங்களுக்கு எப்படி இது சோளம் கிடைக்குது?
இந்த இது தம்புள்ளையிலேருந்து சின்ன வேலிக்கு வரோம்.
சின்ன வேலைக்கு போய் நீங்க எடுக்கிறதா இல்லை இதை கொண்டு வந்துடுவாங்களோ?
இல்லை இல்லை, சின்ன வேலிக்கு போய் நாங்கள் அந்த கடையில எடுத்து கொண்டு வருவோம்.
எடுத்து கொண்டு வருவாங்க.
ஓ, ஆட்டோவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேக்கு எடுத்து தந்தால் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம்.
ஆ ஒவ்வொரு நாளும் எடுக்க போகிறோம் நீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றை விட்டு ஒரு நாள்.
ஆ ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு போய் எடுப்பீங்க. ம் ம்.